அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை திண்டிவனம் ஏரிக்கரை பொன்னியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திண்டிவனம் செஞ்சி சாலையில் திண்டிவனத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முற்காலத்தில் ஏரிக்கரையில் இருந்த வேப்ப மரத்தை பொன்னியம்மனாக பாவித்து மக்கள் வழிபட்டனர். அம்மன் சாநித்தியமிக்க இந்த இடத்தில் திருவிழா காலங்களில் அருகில் உள்ள கோவில்களுக்கு கரகம் கட்டி எடுத்துச் செல்வர். இந்த நிலையில் 40 வருடங்களுக்கு முன்னர் சிறிய கோவில் ஒன்றை கட்டி பொன்னியம்மனுக்கு சிறு விக்கிரகம் செய்து வழிபட எண்ணி திருப்பணியை தொடங்கினர். அப்போது சப்த கன்னியரில் ஐவரின் சிலைகள் பூமியிலிருந்து கிடைத்தது. கோவில் கட்டியதும் அவற்றையும் பிரதிஷ்டை செய்தனர். பின் பல்வேறு காலங்களில் மேலும் தெய்வ சிலைகள் கோவிலில் நிறுவப்பட்டன. கோவிலில் முதலில் அரச மரத்தடியில் கிழக்கு நோக்கி மூஷிக வாகனத்தோடு அத்திமரத்தாலாகிய ஆனைமுகன் நின்ற கோலத்தில் தனி சன்னதியில் தரிசனம் தருகிறார். இவர் அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருபவர். இவருக்கு வெள்ளிக்கிழமைகள் சங்கடகர சதுர்த்தி மற்றும் விநாயகர் சதுர்த்தி என்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இவருக்கு அபிஷேகங்கள் கிடையாது. அடுத்து லிங்க வடிவில் பொன்னீஸ்வரர் சன்னதி கொண்டுள்ளார். அவருக்கு முன்பாக நந்தியம் பெருமான் உள்ளார். இவருக்கு பிரதோஷ வழிபாடு நடைபெறும். பொன்னீஸ்வரருக்கு ஐப்பசி பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகமும் சிவராத்திரியும் நடைபெறுகிறது. தொடர்ந்து மூலவர் பொன்னியம்மன் கருணை ததும்பும் விழிகளோடு திருக்காட்சி தருகிறார். அம்மனுக்கு இருபுறமும் விநாயகரும் வள்ளி தெய்வயானையோடு முருகப்பெருமானும் உள்ளனர். முருகனுக்கு சஷ்டி விழா நடைபெறும். இவ்விழாவில் திருக்கல்யாணம், அன்னம்பாலிப்பு விமர்சையாக நடைபெறும். மூலவருக்கு முன் சப்த கன்னியரின் ஐவரது சிலைகளும் வரிசையாக உள்ளன. கருவறை விமானத்தில் சுதையாலான கிராம தேவதைகள் புடைசூழ பொன்னியம்மனும் காட்சி தருகின்றனர். இக்கோவிலில் நவராத்திரி விழா 9 படிகள் அமைத்து கொலு வைத்து கொண்டாடி வருகின்றார்கள். தினமும் ஒரு அலங்காரத்தில் மூலவர் பொன்னியம்மன் அருட்காட்சி தருகிறார். 10ஆம் நாள் விஜயதசமி அன்று மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரமும் ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்று விழா இனிது நிறைவிடும். நாகாபரணத்தோடு கூடிய அம்மச்சார் அம்மன் சன்னதி அடுத்து உள்ளது. இவர் பலருக்கும் குலதெய்வமாக விளங்குகிறார். மேலும் தெற்கு நோக்கிய வாராகியும் மேற்கு நோக்கி காலபைரவரும் உள்ளனர். குபேர பெருமாள், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் சன்னதிகளும் உள்ளன. ஆடி 4வது வெள்ளிக்கிழமை கூழ் வார்த்தலும் ஆடிப்பூர நாளில் வளைகாப்பும் தை வெள்ளிக்கிழமைகளில் இங்கே விழா நாட்களாக அமைகின்றன. தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கும் தேய்பிறை பஞ்சமி வாராகிக்கும் விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. புது மனை வாங்கிடவும் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும் இங்கு வேண்டுகிறார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சகல நலன்களும் அருளும் திண்டிவனம் ஏரிக்கரை பொன்னியம்மனை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.